வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு ஏற்கனவே தொடர்ச்சியாக போடுறேன்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு முன்னாடி நேற்று வேறு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், டிப்ளமோ கிளாஸ்னுடைய தகவல்கள் சொல்கிற மாதிரி. இன்றைக்கி கிராஸ்கட் ப்ளவுஸ் வந்து 38 அப்பர் செஸ்ட்டு, 39 மிடில் செஸ்ட்டு, 33 இடுப்பு, இந்த அளவுக்கு ஒரு கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் பார்க்க போகிறோம். ஸோ நான்காவது பேஜ் வந்து 2 மந்த் கோர்ஸ் வந்து தொடங்கியாச்சு. ஸோ ஐந்தாவது பேஜுக்கான முன்பதிவுகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். புதிதாக கற்றுக்கொள்பவர்கள், இந்த வேலையின் நுட்பங்களை தெரிந்து கொள்ள வேண்டும்னு சொல்லக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து ஐந்தாவது பேஜுக்கு வந்து முன்பதிவு செய்யுங்கள். இப்போ ப்ளவுஸினுடைய பேக்கு கட் பண்ணுறோம். கீழே அந்த பிஸ்ஸை கரெக்டாக பண்ணிக்கணும். கீழே ஸ்டிச்சிங்க்கு 14 இன்ச்சு ஹைட்டு, 14, ஸ்டிச்சிங்க்கு வந்து 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, ஷோல்டர் 15.5, 7.75, -2, 5.75, 5.75 இங்கே இறக்கியிருக்கோம். பேக் நெக் வந்து 8 இன்ச்சு, சின்ன ஷோல்டர் 2.25, ப்ளஸ் ஸ்டிச்சிங்க்கு 3/4 3 இன்ச்சு. இங்கே 2.75 இருக்குது. 2.75க்கு ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்து 3 இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது ப்ளவுஸ் போட்டோடனே உங்களுக்கு அந்த கட்டிங் ஷேப் வந்து கரெக்டாக வரும். எல் ஸ்கேல் வச்சிங்கன்னா ஸ்ட்ரெயிட்டில் கரெக்டாக வந்துடும். பாடி 38 அப்பர் செஸ்ட்டு, 9.5, ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு 1.5, 38 வந்து அப்பர் செஸ்ட்டு, 39 மிடில் செஸ்ட்டு, இடுப்பு வந்து 33. இப்போ டாட் சென்டர் பாயிண்ட் 9.75, டாட் சென்டர் பாயிண்டினுடைய இடம். இடுப்பு 33, 8.25, 1 இன்ச்சு டாட்டு, 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு.
5¾ centre 1/4 inch கீழே தள்ளிக்கோங்க. ஆம்கோல் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஆம்கோல் வந்து 16 இன்ச்சு இங்கேருந்து செக் பண்ணிக்கலாம். 8¼ நமக்கு வேணும் 16.5க்கு. ஆஃப் இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்குது. இங்கேருந்து 16 இன்ச்சு தான் ஆம்கோல். அப்புறம் இங்கே ஆஃப் இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்குது. அந்த ஆஃப் இன்ச்சுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து இங்கே மேலே ஏற்றிக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு வந்து இங்கே ஷோல்டரில் கிராஸ் பண்ணிக்கலாம். இங்கே ஸ்டிச்சிங்க்கு இப்போ ஆம்கோல் வந்து செக் பண்ணோம் அப்படின்னா 16.5 நமக்கு கரெக்டாக இருக்கும். 8¼ நமக்கு கரெக்டாக வந்துருச்சு. இப்போ பேக்கை கட் பண்ணிடலாம். டாட்டுக்கு 1 இன்ச்சு வச்சுருக்கோம். அது ஆஃப் இன்ச்சு இங்கே எடுத்துக்கோங்க. டாட்டோட ஹைட்டு இப்போ பேக் கட் பண்ணிட்டோம். அடுத்து ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். இப்போ பேக் இதில் கட் பண்ணியிருக்கோம். இந்த பீஸ் அப்படியே எடுத்துகிட்டு இப்போ கிராஸ் போடும்போது இந்த கரை பக்கத்தில் வந்து நெக் பாயிண்ட் வர்ற மாதிரி வச்சுட்டு இப்படி கிராஸ் போடுங்க. இப்போ ஆம்கோல் இங்கே இருக்குது, டாட் வந்து இதில் வரும்போது ஸ்ட்ரெயிட்டில் கரெக்டாக வரும். அப்போ கிராஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி போட்டுக்கணும். கழுத்தினுடைய இடத்த இங்கே எடுத்து வச்சுக்கோங்க, இந்த ஷோல்டருனுடைய இடத்த இங்கே எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்படி எடுத்துகிட்டு மேலே வந்து இது ஆம்கோல் ப்ளஸ் செஸ்ட் லைனு, இதிலேருந்து அரை இன்ச்சு மேலே தள்ளிக்கோங்க. இந்த ஹாஃப் இன்ச்சு மேலே தள்ளிட்டு அதே மாதிரி இங்கேயும் வந்து ஹாஃப் இன்ச்சு தள்ளிக்கோங்க. இப்போ இங்கே பேக்கினுடைய அளவு வந்து இந்த தள்ளி வச்சதுலேருந்து இந்த அளவு கரெக்டாக அளந்துக்கோங்க. மேலே ஸ்டிச்சிங்க்கு ஃப்ரண்டோட நெக்கு வந்து 6.5 ப்ளஸ் ஸ்டிச்சிங் கொஞ்சம் மேலே ஏற்றிக்கோங்க. இது நெக் பாயிண்ட்டு. இது வந்து பேக்கோட லைன். இந்த பேக்கோட எண்டு லைனில் இங்கேருந்து கிராஸ் பண்ணிக்கோங்க. இங்கே நெக் பாயிண்ட்டு சேம் அதே ஷேப்பில் வந்து அந்த கிராஸ் கொடுத்துக்கோங்க. ரவுண்டு தேவையான ரவுண்டு நெக்குக்கு. இப்போ இந்த dot centre point 39 middle chest, 39 middle chest போது 9.75. இந்த 9.75 dot centre point 13 inch divided by 3 13 39. மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டோம், கீழே 13 ப்ளஸ் கீழே ஸ்டிச்சிங்க்கு.
Dot centre point. இப்போ அண்டர் பஸ்டினுடைய அளவு 3.5 1.75. ஊக்கு பட்டிக்கான மார்க்கு கழிஞ்சு ஊக்கு பட்டி பண்ணிக்கணும். இப்போ இங்கே வந்து 39, இங்கே 38, 39க்கு 9.75 இருக்கணும். கால் இன்ச்சு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் 9.75 ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு, ப்ளஸ்ஸு 1 இன்ச்சு வச்சிடுறோம். அதுக்கு எங்கிட்ட ஸ்டிச்சிங்க்கு வந்து 1.5 இன்ச்சு வைக்கணும். டாட் சென்டர் பாயிண்ட் வந்து 3.75 1 பாயிண்ட்டு. ஆம்கோல் டாட்டு இங்கேருந்து 1.5 இன்ச்சு மேலே வச்சுக்கோங்க. பட் டாட்டுக்கு வந்து 3/4 இன்ச்சு டாட்டுக்கு டாட்டோட மார்க் இங்கே பண்ணிக்கோங்க. இந்த ஹைட்டுங்க 4.75, அதே 4.75 இங்கே இருக்கணும். அப்போ டாட் பிடிக்கும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும். அதிலிருந்து ஆம்கோலுடைய ஷேப் வந்து இதில் எடுத்துடுறோம். ரெண்டுக்கும் சென்டராக வந்து டாட் பிடிச்சிக்கிறோம். இப்போ அப்பர் செஸ்ட் வந்து 9.5 ப்ளஸ்ஸு இந்த டாட்டுக்கும் பட்டிக்கும் சேர்த்து 1 இன்ச்சு இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு.
இந்த பீஸ் வந்து கொஞ்சம் தள்ளி வந்துருச்சு, இது கரெக்டாக வர்ற மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ தைக்கும்போது ப்ளவுஸில் தைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் லைனிங் தான் கொஞ்சம் இங்கே தள்ளி போட்டுருந்துருக்கலாம். ஸோ பெரிய சைஸாக இருக்கிறதுனால பத்தாமாயிரம் கூடங்கிறதுக்காண்டி அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போது ஆம்கோல் டாட் வந்து இந்த ஆம்கோல் செக் பண்ணும்போது இங்கேருந்து 4.5 கரெக்டாக 8.25 நமக்கு தேவை. அந்த 8.25 கரெக்டாக இருக்குது. ஸோ டாட் பிடிச்சோன்னா ஆம்கோல் அளவு சரியாக இருக்கும், செஸ்டினுடைய அளவும் சரியாக இருக்கும். இப்போ உங்கள் ஊக்கு பட்டிக்கு இதில் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ டாட்டுக்கு வந்து 100% அளவு இது. இப்போ இங்கே 100% இருந்து இடுப்பு வந்து 33 8.25, 8.25 ப்ளஸ் 3/4 9. அந்த 9 இன்ச்சு வந்து இந்த கிராஸில் இருந்து இங்கே 9 போக மீதி எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். 2.75 இன்ச்சு இருக்குது. ஸோ நம்ம 2.25 இன்ச்சு சேர்த்து 3 இன்ச்சு டாட் வச்சிடலாம். இங்கேருந்து 1.5, இங்கேருந்து 1.5. இப்போ மேலே இருந்து இங்கே ஃப்ரண்டோட ஹைட்டு 13.75 இருக்குது. அதே மாதிரி வந்து அந்த ஹைட்டு இங்கே அப்படியே வர்ற மாதிரி 13.75 இங்கே கரெக்டாக இந்த ஃப்ரண்ட்டோட உயரம் என்ன இருக்கோ அந்த உயரம் இந்த லைனில் கரெக்டாக வர்ற மாதிரி வச்சுட்டு இப்போ இந்த அண்டர் பஸ்னுடைய லைனில் இருந்து அதை அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே இதனுடைய ஹைட்டு டாட்டோட ஹைட்டு கிடைக்கும் 3.5. அதே 3.5 இங்கேருந்து இந்த 3.5 இடத்த வச்சுக்கோங்க. இந்த சைடு டாட்டோட மார்க் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இங்கேருந்து அந்த 3.5லேருந்து இங்கே எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் கரெக்டான இடம் கிடச்சிருச்சு நமக்கு. இது ஷேப்பு இங்கேருந்து கொடுத்துருங்க. இப்போ இங்கேருந்து ஹைட்லேருந்து 5.25 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு. நெக் பாயிண்டில் அந்த 1/4 இன்ச்சு கிராஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ ப்ளவுஸ் கட் பண்ணிடலாம்.
ஆம்கோல் வந்து தேவையை விட கம்மியாக இருக்குது. 38.5 இன்ச்சு ஜஸ்ட்டு. ஆக்சுவலாக 17 இன்ச்சு ஆம்கோல் வரணும். ஆனால் இது வந்து 16.5 தான் கஸ்டமருக்கு இருக்குது. அப்போது அதனால தான் நம்ம அந்த ஆம்கோலுடைய மார்க் வந்து ரெண்டாவது வந்து மேலே அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, தேவையை விட ஆம்கோலுடைய அளவு வந்து தேவையை விட வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இப்போது கிராஸ் பட்டியினுடைய அளவு இதிலிருந்து எடுக்கணும். இங்கே டாட் பிடிச்சாச்சு அப்படின்னா எந்த இடம் வரும், அதுலேருந்து 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கணும். இதான் கிராஸ் பட்டியினுடைய அளவு 3 இன்ச்சு, இங்கே வந்து 2.75 இன்ச்சு. இப்போ கை கட் பண்ணிவிட்டு கிராஸ் பட்டியும் கட் பண்ணிடலாம். கை கட்டிங் பண்ணுறோம். கையினுடைய ஹைட்டு வந்து 6.5, 6.5க்கு 7 வச்சுருக்கோம். கீழே ஸ்டிச்சிங்க்கு 16 இன்ச்சு ஆம்கோல், 8.25, 1 இன்ச்சு மைனஸ் 7.25, அரை இன்ச்சு உள்ள தள்ளி வச்சுக்கிறோம். 16 ஆம்கோல் 8.25, ஆம்கோலுடைய பேக்கு, ஆம்கோலுடைய ஃப்ரண்ட்டு, கை லூஸ் வந்து 12.5, 6.25. கையை கட் பண்ணிடலாம். லைனிங் கம்மியாக இருக்கிறதுனால ப்ளவுஸ் அட்டாச் பண்ணும்போது அதை மேனேஜ் பண்ணிக்கலாம். கையினுடைய கவர் தட்டு, இந்த ஃப்ரண்ட் அப்படிங்கிற இடத்துல ஒரு கட் பண்ணிக்கோங்க. அந்த கை ஷேப் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாடியில் சேரும்போது ரிங்கிள்ஸ் வராது. அந்த ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். இங்கேருந்து கரெக்டாக தையல் கழிச்சோன்னா கரெக்டாக இருக்கும். கையை வந்து குளிர கொடுத்து பாடி இழுத்து அடிக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஆம்கோல் ரெண்டாவது கட் பண்ண வேண்டியதோ எந்த விதமான மிஸ்டேக்குமே இருக்காது. ஸோ இதெல்லாம் மொட்டி முடித்ததுக்கப்புறம் வந்து பேக் நெக்கையும் கட் பண்ணிடலாம். இந்த டாட் பிடிக்கும்போது உங்களுக்கு இந்த நெக்கு வந்து ஸ்ட்ரைட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெக்கு லைட்டாக கிராஸ் கொடுத்துருப்போம். அந்த டாட்டை பிடிக்கும்போது வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த டாட்டை பிடிக்கும்போது உங்களுக்கு இந்த நெக்கு வந்து ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஸோ கிராஸ் பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துருவோம்.
1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்குள்ளது. இடுப்பு 33, 8.25 ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு இந்த சைடில் 2.75, இங்கேருந்து 2.75 ப்ளஸ் வந்து 3/4 இன்ச்சு, இந்த சைடு 3 இன்ச்சு, இங்கேருந்து 3 ப்ளஸ்ஸு 3/4. ஸோ இப்போ இந்த ரெடி அளவு ரெண்டு லைனுக்கும் சென்டர் பண்ணிக்கோங்க. இந்த கிராஸ் பட்டி வந்து இதில் தான் ஜாயின் பண்ணுறோம். இந்த லைனுக்கு நேராக வந்து கிராஸ் பட்டியினுடைய அளவு ஒரு 1/4 இன்ச்சு கிராஸ் பட்டி வந்து ஜாஸ்தி பண்ணிக்கலாம். அப்போ இந்த ஃப்ரண்ட்டை இழுத்து அடிக்கும்போது சுருக்கம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு இங்கேருந்து ஃப்ரண்ட்டுக்கு இப்படி வச்சிட்டிங்கன்னா இங்கே தையல் தும்போட கரெக்டான இடத்த இப்படி எடுத்துக்கணும். ஸோ இப்போ இதில் மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இதில் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து இதில் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரவுண்ட் ஷேப் இதில் அப்படி எடுத்து விட்ருங்க. இந்த பட்டியில் இந்த சென்டரில் வந்து லைட்டாக அந்த பெண்டு கொடுத்துட்டிங்கன்னா பட்டியில் வந்து சுருக்கு இல்லாமல் இருக்கும். கிராஸ் பட்டி வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஃப்ரண்ட்டை வந்து இதில் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வந்து அதில் சேர்ந்துடும். இப்போ இது வந்து கை.
இந்த மாதிரி கட்டிங் பண்ணி பாருங்கள். பிகினர்ஸ் எல்லாமே வந்து கிராஸ் கட்டிங் நிறைய கேட்டிருந்ததுனால ஏற்கனவே 34 சைஸ் போட்டிருந்தோம். இது வந்து 38 அப்பர் செஸ்ட்டு, 39 மிடில் செஸ்ட்டு, 33 இடுப்பு. இந்த அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிட்டிங் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.